இளமை இனிது.
Good morning sir. Good morning பா. ஹே காய்ஸ், செமஸ்டர் வருது, சர்க்குலர் வந்துருச்சு. இன்னும் ஒன் ஆர் டூ வீக்ஸில் செமஸ்டர் ஸ்டார்ட் ஆகிடும். ஸோ எல்லாரும் ஒழுங்காக உட்காந்து படிங்க. சும்மா அப்பப்போ இந்த மாதிரி மீட்டிங் போட்டுட்டு நின்று வெட்டியாக பேசிகிட்டு இருக்காதீங்க. நானும் நிறைய போர்ஷன்ஸ் நடத்திட்டேன். எல்லாரும் அப்பப்போ நடத்துகிறத அப்டேட் பண்ணிக்கிட்டே இருக்கணும், ஓகேவா? நாளைக்கு சும்மா மாடல் டெஸ்ட் இருக்கு. ஸோ எல்லாரும் படிச்சுட்டு வந்துருங்க. செமஸ்டரை ஒழுங்கா கிளியர் பண்ணுங்க, ஓகேவா? யாரும் அரியர் வைக்கக்கூடாது. Okay sir. என்ன பாண்டி, இந்த வாட்டி அரியர்லாம் கிளியர் பண்ணிடுவியா? கண்டிப்பா சார். சரி சரி சரி, போங்க, கிளாஸ்க்கு போங்க. சார் இப்போ பிரேக் பீரியட் தானே சார், கொஞ்ச நேரம் நின்று பேசிட்டு அப்புறமா போயிடுறோம் சார். சரி சரி, நெக்ஸ்ட் என் கிளாஸ் தான், கரெக்டாக டைமுக்கு வந்துடணும். Okay sir.
என்ன மச்சான் பாண்டி, செமஸ்டருக்கு ரெடியா?
ம் ரெடிடா மச்சான். டேய் சித்து, நேற்று என்னாச்சு? உங்கள் வீட்டுக்கு அனிதா கூட்டிட்டு போனீங்க, என்ன சொன்னாங்க?
ஏ ஆமா, என்னாச்சுடா?
நானும் அனிதாவும் கல்யாணம் பண்ணிக்கிட்டோன்னு சொன்ன உடனே எங்கள் அப்பா கோவத்தில் துப்பாக்கி எடுத்துட்டு வந்துட்டாரு. ஐயோ, அப்புறம் என்னாச்சு மச்சான்? எல்லாத்துக்கும் கௌதம் தான் காரணம்னு சொல்லி நானும் எங்கள் அப்பாவுக்கு புரிய வைக்கிறதுக்கு எவ்வளோ ட்ரை பண்ணேன். ஆனால் எங்கள் அப்பா எதையுமே காது கொடுத்து கேட்கல. அப்புறம் நான் கல்யாணம் பண்ணிக்கிறதா இருந்தால ஜானு அவள் தான் எனக்கு ஹெல்ப் பண்ணா. அவள் சொன்னதுக்கு அப்புறம் தான் எல்லாரும் ஓகே சொன்னாங்க.
சூப்பரா மச்சான், அப்போ உன் மேட்ரு கிளியர் ஆயிருச்சு.
ஆமாடா, எங்கள் வீட்டில் அனிதாவை ஏற்றுக்கிட்டாங்க. அவங்க அப்பா அம்மாவை கூட்டிகிட்டு வர சொன்னாங்க. இன்னைக்கு ஈவினிங் மாமாவும் அத்தையும் அனிதாவை கொண்டு வந்து விடுவாங்க.
சூப்பர் சூப்பர், கங்க்ராச்சுலேஷன்ஸ்டா.
ஆமாண்டா மச்சான், கங்க்ராச்சுலேஷன்ஸ். தேங்க்ஸ்டா. ஆமா, என் பொண்டாட்டியை காணோம்.
பிரேக் டைம்ல எங்கேயாவது ரெஸ்ட் ரூம் போயிருப்பா.
டேய் பாண்டி, வரியா கேண்டீன் போவோம்? இதோ வந்துட்டேன். டேய் இருங்கடா, நானும் வரேன். டேய் எனக்கு ரெண்டு பப்ஸும் காஃபியும் வாங்கி வைங்கடா, நான் இன்னும் கொஞ்ச நேரத்தில் வந்துடுவேன். சர்ரா மச்சான்.
ஏ வாலு, என்ன கேண்டீன் போலையா?
ஹம் அங்கிட்ட தள்ளுங்க, நான் எங்கள் மாமா கிட்ட பேசணும்.
என்னாச்சுடா?
Hi moms, what a coincidence! நம்ம ரெண்டு பேரும் ஒரே கலரில் ட்ரெஸ் பண்ணியிருக்கோம் மாமா.
ஆள் இன்னும் கோவமா தான் இருக்கா போல, அதான் நம்ம கிட்ட பேச மாட்டேங்கிறா.
அட ஆமா மச்சினிச்சி, இன்னைக்கு ரெண்டு பேரும் ஒரே கலர்ல ட்ரெஸ் பண்ணிருக்கோம்.
இந்த மாதிரி ஒரே கலரில் ட்ரெஸ் பண்ணால் எனக்கு ஏதாவது வாங்கி தரணும். ஸோ எனக்கு ஏதாவது வாங்கி தாங்க.
வாங்கி தந்துட்டா போச்சு.
ஆமாம், அக்கா எங்க?
ரெஸ்ட் ரூம் போயிருக்கா.
இன்னைக்கு சாயந்தரம் எங்கள் அக்காவை உங்கள் வீட்டுக்கு கூட்டிகிட்டு போயிடுவீங்களா? அதோட எங்கள் அக்கா எங்கள் வீட்டுக்கு வர மாட்டாளா?
கல்யாணம் பண்ணா இன்னொரு வீட்டுக்கு போய் தான் ஆகணும்.
மாமா, யாரையும் இடையில பேச வேணாம்னு சொல்லுங்க மாமா.
ஏன் வாய், நான் பேசுறேன்.
நான் கேட்குறது எங்க காதாச்சே?
உங்களுக்குள்ள ஏதாவது சண்டையா? ஆமாடா, உங்களுக்குள்ள ஏதாவது சண்டையா? ஏன் இப்படி பேசிக்கிறீங்க?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை மச்சி, சின்னதா என் மேல கோவமா இருக்கா.
மாமா, அவங்க பேசுறதெல்லாம் காதில் வாங்கிக்காதீங்க. அப்புறம் சொல்லுங்க, அவங்க வீட்டில் எப்படி சம்மதம் வாங்குனீங்க?
ஏன் உன் அக்கா சொல்லியா?
அக்கா சொன்னா, இருந்தாலும் நீங்கள் சொல்கிற மாதிரி இருக்காதுல்ல மாமா.
நான் வேணா சொல்லட்டுமா?
மாமா, நான் உங்ககிட்ட தான் பேசிட்டு இருக்கேன். இடையில யாரும் வந்து பேசக்கூடாதுன்னு சொல்லுங்க மாமா.
அப்பா சாமிங்களா, ஏன்ப்பா உங்க சண்டையில என்ன இழுக்கிறீங்க?
வாங்க மாமா, நம்ம அந்த சைடு போய் பேசுவோம். என் மாமா கிட்ட நிம்மதியாக நின்று பேசக்கூட முடியல.
ஓஹோ.
Hi senior.
Hi Sheela.
Senior, semester வருது. எனக்கு கோடிங்கில் கொஞ்சம் டவுட்டு, எனக்கு கிளியர் பண்ணி விட்றீங்களா?
ம், எங்கள் மாமா அதில் அத்துப்படி நல்லா உனக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுவார்.
என்னையவே வெறுப்பேத்துறியா? இப்ப பாரு, நான் உன்னை வெறுப்பேத்துறேன். ம், ஷீலா.
சொல்லுங்க கிருஷ்ணா சீனியர்.
கோடிங்ல தானே டவுட்டு? நான் கிளியரா எக்ஸ்பிளைன் பண்றேன், எனக்கு அது நல்லாவே வரும்.
சூப்பர் சீனியர், அப்போ வாங்க, நீங்களே எனக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுங்க.
அதை நான் உனக்கு கிளியரா எக்ஸ்பிளைன் பண்ணி முடிக்கணும்னா பக்கத்துல எந்த டிஸ்டர்பன்ஸும் இருக்கக்கூடாது. ஸோ என்கிட்ட நீ ஒன் ஹவர் டைம் ஸ்பெண்ட் பண்ற மாதிரி இருக்கும். லேபுக்குள்ள தான் சொல்லிக் கொடுக்குற மாதிரி இருக்கும். ஓகே தானே உனக்கு?
ம், எனக்கு ஓகே சீனியர். இந்த டைமில் லேபில் யாரும் இருக்க மாட்டாங்க. ஸோ எந்த டிஸ்டர்பன்ஸும் நமக்கு இருக்காது.
ம், வசதியா போச்சு.
வசதியாக போச்சா?
So shall we start?
Okay senior, I am ready.
ஏன்னா மச்சான், யாருமே இல்லைன்னா தான் உன்னால எக்ஸ்பிளைன் பண்ண முடியுமா என்ன?
ஆமா மச்சான், அப்பதான் சொல்லிக் கொடுக்க கொஞ்சம் ஈஸியா இருக்கும்.
டே, ஒன்றும் புரியலையே. ஆமாண்டா, என்ன நடக்குது?
டேய், நீங்களா சும்மா இருங்கடா. சரி ஷீலா, போலாமா?
Okay senior, I am ready. Books எல்லாம் எடுத்துகிட்டு வரட்டுமா?
புக்ஸா? இதுக்கெல்லாம் எதுக்கு புக்ஸு? நான் சொல்லிக் கொடுக்க கொடுக்க நீங்க என்னையவே பார்த்துட்டே இருந்தா போதும்.
அப்போ ஓகே சீனியர்.
அப்புறம் எடுத்தோன்னெல்லாம் படிக்க ஸ்டார்ட் பண்ண வேண்டாம். ஃபர்ஸ்ட் ஒரு ஆஃப் அன் ஹவர் நம்ம ரெண்டு பேரும் மனசு விட்டு பேசலாம்.
என்னது, மனசு விட்டு பேச போகிறாங்களா?
எதுக்குடா மச்சான் மனசு விட்டு பேசணும்?
அது வேற ஒன்றும் இல்லடா, நான் ஷீலா பத்தி நல்லா தெரிஞ்சுக்கிட்டா தானே அவளுக்கு எப்படி எக்ஸ்பிளைன் பண்ணா மைண்ட்ல ஏறும்னு எனக்கு ஒரு இது வரும். அதுக்கு தான்.
எது வரும்?
அது ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்.
நீ நடத்து நடத்து.
என்ன ஷீலா, போலாம் வாங்க.
ம்.
ஆ ஷீலா.
என்ன கௌசி?
மேடம் ஃபயர் ஆயிட்டாங்க போல. இருக்கட்டும் இருக்கட்டும், எப்படியும் இருக்கட்டும்.
கிருஷ்ணா சீனியரை விட எங்கள் சித்து மாமா உனக்கு சூப்பராக எக்ஸ்பிளைன் பண்ணுவார். அவங்க கிட்ட கற்றுக்கோ.
ஏன் கிருஷ்ணா சீனியர் போன வாட்டி எனக்கு நல்லாவே சொல்லிக் கொடுத்தாரு தெரியுமா?
என்னது, போன வாட்டியும் சொல்லி கொடுத்தாரா?
ஆமாம், அரை மணி நேரமாக எனக்கு கிளியராக புரிய வச்சாரு.
இது எப்போ நடந்தது?
யூனிட் டெஸ்ட் வந்ததில்ல அப்போதான்.
சரி ஷீலா, தேவையில்லாதவங்க கிட்டலாம் பேசி டைம் வேஸ்ட் பண்ணாத, வா போலாம்.
ம் வாங்க சீனியர்.
என்னது, நான் தேவையில்லாதவளா?
ம் சரிங்க சீனியர்.
நான் வரேன்டா மச்சான். லேபுக்குள்ள வேற யாரையும் விடாதீங்க, நான் ஷீலாக்கு டீச் பண்ணணும். ஓகேவா? ம் சரிடா மச்சான். நான் போனதுக்கு அப்புறம் எப்படி தெரிச்சு ஓடி வரேன்னு மட்டும் பாரு.
என்ன போயிட்டாரு?
ஷீலாவும் கிருஷ்ணாவும் தனியா லேப்லையா? Okay okay. ஏண்டா அவளை வெறுப்பேத்துற? சும்மா கொளுத்தி போடுவோம், என்னதான் நடக்குதுன்னு பார்ப்போம். இதுல யாரையும் விடக்கூடாதுன்னு சொல்லிட்டு போயிருக்கான். சரி சரி.
ம், இல்லை இல்லை, இதை எப்படியாச்சும் தடுக்கணும்.
என்னடா கௌசி போற வேகத்தை பார்த்தா இன்னைக்கு கிருஷ்ணா அவ்வளவுதான் போலயே. நீ நினைக்கிற மாதிரிலாம் அங்க ஒன்றும் நடக்காது. அப்புறம் கௌசி அடிக்க மாட்டாளா என்ன? அதெல்லாம் அடிக்க மாட்டா. அவ இப்படிதான் சொல்லுவா. என்னத்தான் நீங்க என்னை விட்டு நீங்க ஷீலா பின்னாடி வந்துட்டீங்கல்ல, என் கூட பேசாதீங்க. அவள மாதிரி அப்படியே இமிட்டேட் பண்றடா நீ, எப்படியா சொல்லுவாவ? ஆமாண்டா மச்சான். நான் கூட அவ போன வேகத்தை பார்த்தா எனக்கு கிருஷ்ணா அவ்வளவுதான் நினைச்சேன். ஆனா அவ சாஃப்டா தான் டீல் பண்ணுவா. பாப்போம் பாப்போம்.
பின்னாடியே வந்துட்டான். இப்போ விருப்பத்தை ஸ்டார்ட் பண்ணோம்னா கரெக்டாக இருக்கும். கண்ணுக்கு மையழகு, கவிதைக்கு பொய்யழகு, உன் உதட்டுக்கு சிரிப்பழகு.
பாட்டு பாடுறீங்களா? பாட்டு?
சீனியர் நீங்கள் ரொம்ப அழகாக பாடுறீங்க.
அப்படியா? Thank you so much Sheela. அப்புறம் உன்னை பற்றி சொல்லு. அப்புறம் ஒரு முக்கியமான விஷயம், நீ யாரையாவது லவ் பண்ணுறியா?
இந்த கொஸ்டின் இப்போ எதுக்கு இவர் கேட்குறாரு?
ஏன் சீனியர் கேட்குறீங்க?
ஆ இல்லை, கொஞ்சம் தெரிஞ்சுக்கலாம் தான் சொல்ல.
நான் சிங்கிள் தான் சீனியர், இன்னும் நான் கமிட் ஆகலை. அந்த மாதிரி யாரும் என்கிட்ட வந்து ப்ரப்போஸும் பண்ணல. அப்புறம் நீங்கள்?
நானா? நான் சிங்கிள் தான்.
சிங்களா?
என்ன சீனியர் பொய் சொல்கிறீங்க? காலேஜ் ஃபுல்லாக நீங்களும் கௌசியா லவ் பண்ணுறதா பேசிக்கிறாங்க.
அப்படி சொல்லு ஷீலா.
ஆ ஆ அது எப்பயோ.
எப்பயோவா அவரை?
அப்போ இப்போ உங்கள் ரெண்டு பேத்துக்கும் பிரேக்கப் ஆயிடுச்சா? சீனியர் பிரேக்கப் ஆயிடுச்சுன்னா எனக்கு ஒரு சான்ஸ் கிடைக்குமா? நீங்கள் பார்க்க எவ்வளோ ஸ்மார்ட்டாக இருக்கீங்க தெரியுமா?
அப்படியா? ம்.
ஏய் ஷீலா, நீ படிக்க வந்தியா இல்லை இவரை கரெக்ட் பண்ண வந்தியா?
நான் படிப்பேன் இல்லை கரெக்ட் பண்ணுவேன். உங்கள் ரெண்டு பேத்துக்குள்ள தான் பிரேக்கப் ஆயிடுச்சுல, அப்புறம் என்ன?
யார் ரீ சொன்னா?
சீனியர் தான்.
நமக்குள்ள பிரேக்கப் ஆயிடுச்சா? சொல்லுங்க.
ம்ஹும்.
கேட்டியா? கேட்டியா?
என்ன சீனியர், நான் உங்ககிட்ட கேட்கும்போது நீங்கள் ஆமாம் தானே சொன்னீங்க, இப்போ எப்படி பேசுறீங்க? நான் உங்ககிட்ட இப்போ பாடம் கற்றுக்க வந்திருக்கேன், அவளை போக சொல்லுங்க.
ஓஹோ, என்னையே போக சொல்லிடுவீங்க. சொல்லுங்க.
போக சொல்லுங்க சீனியர். நீங்கள் தனியாக இருந்தால் தானே சொல்லிக் கொடுக்க உங்களுக்கு வசதியாக இருக்குன்னு சொன்னீங்க, அவளை போக சொல்லுங்க.
ஆ ஆமா ஆ- ஆமா ஷீலா. கௌசி நீ கொஞ்சம் போனேன்னா அவளுக்கு நான் எக்ஸ்பிளைன் பண்ணுவேன்.
என்ன என்ன சொன்னீங்க?
இல்லை நீ போனேன்னா.
நான் போகணுமா? நான் போகணுமா? வேணும்னா அவளை போக சொல்லுங்க. நான் யார் உங்களுக்கு? சொல்லுங்க அவகிட்ட. நான் யாரு?
ஆ கௌசி என்னோட மாமா பொண்ணு.
ஓ, மாமா பொண்ணா?
மாமா பொண்ணு மட்டும்தானா? மாமா பொண்ணு மட்டும்தானா?
ஏன் இப்படி காது கிட்ட கத்துற?
சொல்லுங்க.
சரி சொல்றேன், காது கிட்ட கத்தாத. ஷீலா, இவ என்னோட லவ்வர், நான் கல்யாணம் பண்ணிக்க போற பொண்ணு.
ஓஹோ,
போதுமா வாளு?
ம், கேட்டுச்சுல, இப்போ கிளம்பு.
சரி, நீ அவருக்கு லவ்வராகவே இருந்துட்டு போ, கல்யாணம் பண்ண போகிற பொண்ணாவே இருந்துட்டு போ, அதை பற்றி எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் அப்போ அவர்கிட்ட கோடிங் கற்றுக்க வந்திருக்கேன், நீ கொஞ்ச நேரம் வெளியில் போ.
ஏன் ஆளுக்கிட்ட நீ கற்றுக்க நான் ஒத்துக்க மாட்டேன்.
சபாஷ், சரியான போட்டி.
நீ வேற யார்கிட்டயாவது கற்றுக்கோ போ.
இதனடி வம்பா போச்சு. அவர் இந்த காலேஜ் சீனியர், அவர்கிட்ட டவுட் கேட்கறதுனால உனக்கு என்ன பிரச்சனை?
எனக்கு பிரச்சனை தான், வெளியில் போ நீ ஃபஸ்ட்டு.
ஷீலா அப்புறமா கத்து கொடுக்குறேன்.
ம் சரிங்க சீனியர்.
என்னது இப்போ என்ன சொன்னீங்க அவகிட்ட?
ஆ நான் ஒன்றும் சொல்லையே. ஷீலா நீ போ.
ம்.
உங்ககிட்ட கேட்டால் சொல்ல மாட்டீங்க. இருங்க, நான் ஷீலா கிட்டே கேட்குறேன். சொல்லு ஷீலா.
அவ அப்பவே போயிட்டா. ஆ, அப்புறம் சொல்லுவாளு.
என்ன?
இல்ல இந்த லேப்ல நீயும் நானும் மட்டும்தான் தனியா இருக்கோம்.
அதுக்கு
என்ன வாலு, அத்தானை தனியா பார்க்கலான்னு வந்துட்டு இப்போ எதுக்கு நான் கேக்குற?
வேண்டாம் தான், ஏதாவது பண்ண முயற்சி பண்ணீங்கன்னா நான் கத்துவேன். அப்புறம் காலேஜில் இருக்கவங்க எல்லாரும் வந்துடுவாங்க.
அது வேற ஒன்றும் இல்லை, என் கிளி பயங்கரமா கோவத்துல இருக்கு, அதான் அதை சமாதானப்படுத்தலான்னு.
ஆ, நானும் ஒன்றும் கோவமாலாம் இல்லை, அது எப்பயோ போயிடுச்சு.
இருந்தாலும் நான் சமாதானப்படுத்தியே ஆகணுமே. இப்படி அவசரப்பட்டு நீயே வந்து என்கிட்ட மாட்டிக்கிட்டியே. மாட்டிக்கிச்சு ஆடு ஸ்வீட் ஆடு கொண்டாடு, நீ மண்டபத்தை தேடு, ஸ்வீட் ஆடு கொண்டாடு.
என்னாச்சு உங்களுக்கு?
எனக்கு ஒன்றும் ஆகல, நீ தான் கோவமா இருக்கு.
நானும் ஒன்றும் கோவமா இல்லை, நீங்கள் தான் இப்போ என்னை வெறுப்பேத்துனீங்க.
யாரு நான் வெறுப்பேத்த ஆரம்பிச்சனா? நீ தானே முதல்ல ஆரம்பிச்ச. உன் மாமா கிட்ட பேசிக்கிட்டு என்னை வெறுப்பேத்தினல,
அதுவா, நீங்கள் காலையில் என்னை கொஞ்சம் தான் பிடிக்கும்னு சொன்னீங்க, அதனால கொஞ்சம் உங்களை சீண்டி பார்க்கலான்னு சொன்னேன்.
அதே மாதிரிதான் நானும் உன்னை வெறுப்பேத்தி பார்த்தேன்.
ஏன் தான் நான் சித்து மாமா கிட்ட பேசுகிறது உங்களுக்கு பொசசிவ் ஆகுதா?
ஆ இல்லையே.
பொய் சொல்லாதீங்க.
ம் லைட்டா.
தெரியுது தெரியுது, அது உங்கள் கண்ணிலே நல்லா தெரியுது.
உனக்கு எப்படி நான் இன்னொரு பொண்ணு கூட பேசினா பிடிக்காதோ அதே மாதிரிதான் எனக்கும். சித்து நல்ல பையன்தான், நம்ம ரிலேஷன் தான் இப்போ. ஆனாலும் எனக்கு உள்ள ஒரு ஜர்க் ஆகுது, என்னன்னு தெரியல. மேபி அதுவும் ஒரு வகையில லவ் தானே.
அப்புறம் சித்து மாமா கூட பேசக்கூடாதா?
ஏய் சேச்சா, அப்படிலாம் நான் சொல்ல மாட்டேன். சும்மா நீ என்னை வெறுப்பேத்துற மாதிரி பேசும்போது கொஞ்சம் பொசசிவ் ஆகுது, மற்றபடி அப்படி இல்லைங்க. நான் உன்னைய ரிஸ்ட்ரிக்ட் பண்ண மாட்டேன். அவன் கூட பேசக்கூடாது இவன் கூட பேசக்கூடாதுலாம் சொல்ல மாட்டேன். தேவைன்னு படுற இடத்துல பேசிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் அந்த அளவுக்கு சந்தேக பிராணிலாம் கிடையாதுமா, சும்மா பொசசிவ் தான், மற்றபடி வேற ஒன்றும் கிடையாது.
ம், ஆனால் நீங்கள் என்னை தவிர யார்கிட்டையும் பேசக்கூடாது. எனக்கு ரொம்ப ரொம்ப பொசசிவ் ஆகுது. வேணும்னா நீங்களும் தேவைப்பட்டால் பேசிக்கலாம்.
அப்படிங்களா? Thank you.
சரி, நான் போகிறேன்.
போறியா?
ம்
என்ன வாலு, தனியா வந்துட்டு இப்படி எனக்கு ஒன்றும் கொடுக்காம போறியே.
ம் சப்பு சப்புன்னு நாலு அறை வேணால் கொடுக்குறேன் கன்னத்தில். போங்க அங்கிட்டு, வேறு வேலை இல்லை உங்களுக்கு.
ஓடிட்டா.
சம்மந்தி, என் பொண்ணுக்கு எவ்வளோ சீர்வரிசை வேணும்னு கேட்டிங்கன்னா நான் அதை எப்படியாச்சும் புரட்டி உங்களுக்கு கொடுத்துருவேன். சம்மந்தியா? யாருக்கு யார் சம்மந்தி?
டாடி, நீ பேசாம இரு சித்து, பெரியவங்க பேசிட்டு இருக்கோம்ல. இதோ பாருங்க, நீ சம்மந்தின்னு கூப்பிடுற வேலையெல்லாம் விட்டுருங்க. என் பையன் உங்க மகனை கல்யாணம் பண்ணிக்கிட்டான், அவ்வளவுதான். உங்க பொண்ணு என் மகனுக்கு மட்டும்தான் பொண்டாட்டி. மற்றபடி எனக்கும் அவளுக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது, எனக்கும் உங்களுக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது.
சம்மந்தி இப்படி சொல்லாமா? சின்னஞ்சிறுசுங்க ஏதோ தெரியாம தப்பு பண்ணிட்டாங்க, அதுக்காக நம்ம இப்படி சொல்லலாமா?
பார்வதி, நீ எதுவும் பேசாத. சரிங்க சார், இனிமே நான் அப்படி உங்களை கூப்பிட மாட்டேன். என் பொண்ணுக்கு எவ்வளோ சீர்வரிசை வேணும்னு கேட்டிங்கன்னா? ம், சீர்வரிசையா? நாங்கள் கேட்கறதெல்லாம் உங்களால் கொடுத்துட முடியுமா என்ன? பரவாயில்ல சார், நீங்கள் எவ்வளோ வேணாலும் கேளுங்க, என்னால் முடிஞ்சதை நான் கண்டிப்பாக கொடுக்குறேன். என் பெரிய மருமக எவ்வளோ நகை போட்டு வந்தான்னு உங்களுக்கு தெரியுமா? அது மட்டும் இல்லை, அவங்க பிஸ்னஸ்ல பாதி எங்களுக்கு எழுதி வச்சிட்டாங்க. எங்க ரேஞ்சே வேற. ஏதோ எங்க தலையெழுத்து உங்க மகளாம் எங்க வீட்டு மருமகளாகணும்னு. என் மகன் தான் அவசரப்பட்டானோ உங்க பொண்ணோட புத்தி எங்க போச்சு? அவனை தடுத்திருக்கலாம்ல. பெரிய பணக்கார வீட்டு பையன் தெரிஞ்சுக்கிட்டு அமைதியா இருந்திருக்கான். டாடி, நீங்க பேசுறது கொஞ்சமாவது நியாயமா இருக்கா டாடி? தப்பு எல்லாமே என்னோடது. அவளை எதுக்கு சொல்லிட்டு இருக்கீங்க? நீ எதுவும் பேசாத. உங்க மகன் நல்ல கைகாரி தான், வளைச்சு போட்டாலும் நல்லா புளியங்கொம்பா தான் வளைச்சு போட்டிருக்கான். உங்களுக்கு இன்னொரு பொண்ணு இருக்காம்ல, அவளுக்காவது நீங்க மாப்பிள்ளை பார்த்து கல்யாணம் பண்ணி வைப்பீங்களா? இல்ல அவளும் இந்த மாதிரி? டாடி போதும் சம்மந்தி, போதும். இதுக்கு மேல நீங்க பேசுறத கேட்குற சக்தி என்கிட்ட இல்ல. நாங்க வரோம். நான் என் பொண்ணுக்கு என்னால எவ்வளவு செய்ய முடியுமோ கண்டிப்பா நான் அதை செய்யறேன். தயவு செஞ்சு என் பொண்ணை மட்டும் நல்லா பார்த்துக்கோங்க சார். என் பொண்ணை நான் நல்லபடியாக தான் சார் வளர்த்தேன். ஏதோ சூழ்நிலையால இப்படி ஆயிருச்சு. நீங்க அந்த கோவத்தை என் பொண்ணுக்கிட்ட காட்டக்கூடாது. அவ உங்களை நம்பிதான் இந்த வீட்டுக்கு வாழ வந்திருக்கா. நான் உங்க தகுதிக்கு ஏற்றவன் கிடையாதுதான். ஆனா என் பொண்ணுக்கு நான் கண்டிப்பா நிறைய சீர்வரிசை செய்வேன் சார். ப்ளீஸ் சார், எந்த கோவத்தையும் என் பொண்ணுக்கிட்ட காட்டிடாதீங்க. அங்கிள் எந்திரிங்க அங்கிள்.
அப்பா எந்திரிப்பா.
பிள்ளைய ஒழுங்கா வளர்க்க தெரியல, பேச வந்துட்டாரு. மாமா எந்திரிங்க மாமா, ப்ளீஸ் மாமா, எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு.
சம்மந்தி எந்திரிங்க சம்மந்தி. உங்க பொண்ணை நான் பத்திரமா பாத்துக்கிறேன். என் வீட்டுக்காரர் கோவக்காரர் தான், ஆனா கொஞ்ச நாள்ல அவர் சரியாயிருவாரு. நீங்க ஒன்றும் கவலைப்படாதீங்க, உங்க பொண்ணு இங்க பத்திரமா இருப்பா. அதுக்கு நானும் என் வாங்கி சித்தார்த்தம் பொறுப்பு.
ரொம்ப நன்றிங்க, ரொம்ப ரொம்ப நன்றி.
நீங்க உங்க பொண்ணுக்கு ஒன்றும் செய்ய வேண்டாம், நான் என் புருஷன்கிட்ட பேசிக்கிறேன்.
வேண்டாமா, ஒரு அப்பனா நான் கண்டிப்பா என் பொண்ணுக்கு செய்ய வேண்டியதை செய்வேன். நீங்க அதை ஏத்துக்கிட்டு தான் ஆகணும்.
சரிங்க, அதெல்லாம் அப்புறம் பார்த்துக்கலாம். இப்போ எந்திரிங்க, பார்க்கவே மனசு கஷ்டமா இருக்கு.
ம் சரிங்க, நாங்கள் கிளம்புறோம்.
இருங்க, சாப்பிட்டுட்டு போங்க. இல்லைங்க, இன்னொரு நாள் வந்து சாப்பிட்றோம். சரி, நாங்கள் வரோம். அம்மா, அப்பா.
பயப்படாதடா அம்மா, இங்கே உன்னை பார்த்துக்க உன்னோட மாமியாரும் உன் புருஷனும் இருக்காரு. கண்டிப்பாக அவங்க உன்னை நல்லபடியாக பார்த்துக்குவாங்க. அம்மாவும் அப்பாவும் வரோம்.
ஆமாம்மா, அப்பப்போ அம்மாவும் அப்பாவும் வந்து உன்னை பார்த்துக்குறோம். சரியாம்மா?
மாமியார் மாமனார் மனசு கோணாம நடந்துக்கோ. உன் வீட்டுக்காரரை நல்லபடியாக பார்த்துக்கோ. சரிம்மா. சரி, நாங்கள் வரோம்.
தம்பி நான் வரேன். சம்மந்தி நான் வரேன்.
ம். நீ பயப்படாதம்மா, நான் இருக்கேன் உனக்கு. நான் உனக்கு மாமியார் மட்டும் இல்லை, நான் உனக்கு இன்னொரு அம்மாவும் கூட. சரியா? சரிங்கம்மா. சித்து, அவளை சமாதானப்படுத்து. அப்பா பேசினதை கேட்டு கண்டிப்பாக அவன் மனசு கஷ்டப்பட்டிருக்கும். அதனால அவளை சமாதானப்படுத்து.
ம் சரிம்மா. அனிதா, எங்கள் அப்பா சொன்னதுக்கு நான் உன்கிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேன்.
பரவாயில்ல சித்து. சித்து, நான் உன் மேலே சாஞ்சுக்கலாமா? சாஞ்சுக்கலாமா?
இது என்ன கேள்வி? நான் உன்னோட ஹஸ்பண்ட் தானே. நீ என் மேல சாஞ்சுக்கிறதுக்கு எல்லா உரிமையும் இருக்கு.
ம்.
என்ன அனிதா, அப்பா அம்மாவை மிஸ் பண்றோம்னு நினைச்சு ரொம்ப வருத்தமா இருக்கா?
ம்.
நீ கவலைப்படாத. நம்ம டெய்லி காலேஜ் முடிச்சுட்டு உங்க வீட்டுக்கு போய் ஒரு ரெண்டு மணி நேரம் இருந்துட்டு அப்புறமா நம்ம வீட்டுக்கு வருவோம்.
நிஜமாவா?
நிஜமா தான்.
Thank you Sidhu.
நான் உன்கிட்ட என்ன சொல்லியிருக்கேன் அனிதா?
Thank you சொல்லக்கூடாதுன்னு சொல்லியிருக்கேன்.
அது மட்டும் இல்லை, வேற ஒன்று சொல்லியிருக்கேன்.
என்னது?
ஏன் கூட இருக்கும்போது நீ அழுகவே கூடாது, எப்பயும் சிரிச்சுட்டே இருக்கணும்னு சொல்லியிருக்கேன்ல.
ம்.
அப்புறம் என்ன சரி?
போதுமா சித்து?
ம் அப்பா பேசுன நினைச்சு நீ ஃபீல்லாம் பண்ணாத. அப்பா இன்னும் கொஞ்ச நாள்ல மாறிடுவாங்க. நான் அவங்கள மீறி கல்யாணம் பண்ணிக்கிற கோவத்தை தான் உங்ககிட்ட இப்படி காட்டியிருக்காங்க. மற்றபடி அவங்களும் நல்லவங்க தான், சரியா? நான் இல்லாத நேரத்துல கூட யாராவது இந்த மாதிரி பேசினா நீ எதையும் காதுல வாங்கிக்காத. அப்படி ரொம்ப கஷ்டப்படுற மாதிரி பேசினா என்கிட்ட சொல்லு, நான் என்னன்னு கேட்குறேன்.
ம். Sidhu, I like you.
என்ன சொன்ன?
I like யூன்னு சொன்னேன்.
என்னை பார்த்து ஒரு வாட்டி சொல்ல.
I like you, I like you, I like you.
எனக்கு ரொம்ப ஹாப்பியா இருக்கு. I like you எப்போ லவ்வா மாறும்? சரி சரி, நம்ம ரெண்டு பேரும் ஒரே வீட்டில் தானே இருக்க போறோம், பார்த்துக்கலாம். எப்போ என் பொண்டாட்டி வாயிலேருந்து I love you வருதுன்னு. அது வரைக்கும் நான் உன்கிட்ட I love you I love யூன்னு சொல்லிட்டே இருப்பேன். I love you Anitha, I love you so much. சரி, உனக்கு ஒரு கபர்டு ஒதுக்கி வச்சிருக்கேன். அதில் உன்னோட ட்ரெஸ்லாம் அடுக்கி வச்சுக்கோ. நாளைக்கு ஷாப்பிங் போயிட்டு வருவோம். உனக்கு இன்னும் நிறைய ட்ரெஸ்ஸஸ்லாம் எடுத்துட்டு வருவோம், சரியா?
எதுக்குடா? என்கிட்ட தான் நிறைய ட்ரெஸ்ஸஸ் இருக்கே.
இருந்தாலும் நான் உனக்கு வாங்கி கொடுக்கணும்னு ஆசைப்பட்றேன். ஒரு ஃபைவ் டு டென் ட்ரெஸ்ஸஸ் மட்டும் எடுத்துட்டு வந்துடுவோம்.
ஃபைவ் டு டென் ட்ரெஸ்ஸஸா? எதுக்கு அவ்வளோ?
ப்ளீஸ் எனக்காக. சும்மா அவுட்டிங் பண்ண மாதிரியும் இருக்கும், உனக்கு பர்ச்சேஸ் பண்ண மாதிரியும் இருக்கும். ப்ளீஸ் சரின்னு சொல்லு.
ம்.
Thank you Anitha. சரி, உன்னோட ட்ரெஸ்லாம் கபோர்டில் அடுக்கி வை. நானும் உனக்கு ஹெல்ப் பண்ணுறேன், ஓகேவா?
ம், thank you. Sorry.
<laughs> பரவாயில்ல பரவாயில்ல, வா அடுக்கி வைக்கலாம்.
ம்.